Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சாஃப்டாக பூ போல் இடியாப்பம் தாங்க செய்ய போகிறோம். ராகி மாவில். ராகி மாவு வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது, நல்லா ஆரோக்கியமானதும் கூட. இதில் வந்து அயன் கண்டென்ட் நிறையா இருக்குது. டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இதை ட்ரை பண்ணலாம். ரொம்ப சாஃப்டாக ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து ஆறின பிறகு சாப்பிட்டா கூட இது நல்லா சாஃப்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீட்டில் நான் அரைச்ச ராகி மாவு தான் எடுத்திருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப் வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். இந்த ராகி மாவு வந்து நம்ம வந்து இப்போ வந்து சுடுதண்ணியில் தான் வந்து வேக வைக்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த கப்பில் தான் ரெண்டு கப் வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு கப் ராகி மாவுக்கு ஒரு கப் தண்ணி போதும். தண்ணி வந்து கரெக்டாக ஒரு கப் போதும். எக்ஸ்ட்ரா வச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது, கொல கொலன்னு ஆகிடும் மாவு. ஒரு கப்புக்கு ஒரு கப் தண்ணி போதும். நான் வந்து ரெண்டு கப் மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்திருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் செய்யலை, நான் வந்து காரம் தான் செஞ்சு சாப்பிட போகிறோம். அதனால் வந்து லைட்டாக உப்பு சேர்த்திட்டு நல்லா இந்த தண்ணி வந்து கொதிக்க விட்டுறலாம். கொதித்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க ராகி மாவை இதில் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மாவு வந்து தண்ணி பத்தாத மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் பர்ஃபெக்டான அளவு இதுதான். நம்ம வந்து நல்லா கிளற கிளற பார்த்திங்கன்னா நல்லா மாவு வந்து வெந்து வந்துடும். நம்ம வந்து பச்சை தண்ணியில் கூட செய்யலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஆறின பிறகு கூட இடியாப்பம் வந்து ஹார்டாக இருக்கும். இது மாதிரி சுடுதண்ணி வச்சு செய்யும்போது பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக சுடுதண்ணி வச்சு செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தாங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு நல்லா வந்து கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா இடியாப்பம் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ணதுமே பார்க்கும்போதே மாவு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இந்த சாஃப்ட்னஸ்க்காக தான் வந்து நம்ம வந்து சுடுதண்ணியில் வந்து பிசையிறது. இது கொஞ்சம் சூடாக இருக்குது. இப்போ ஆறின பிறகு நல்லா பிசைஞ்சிட்டு கையில் லைட்டாக வந்து மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் வேணால் தேய்ச்சிக்கலாம். எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம வந்து இடியாப்ப அச்சில் வந்து பார்த்திங்கன்னா உருண்டை பிடிச்சி நம்ம அதில் வச்சு நல்லா திருகுனோம்னா, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். நம்ம வந்து சுற்றுறதுக்கு கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் ஹெவியாக நம்ம சுற்றினோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வந்து இறங்க ஆரம்பிச்சிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இட்லி தட்டில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதில் தான் நான் வந்து செய்ய போகிறேன். இடியாப்பம் பிளேட்டில் இல்லைங்க, இட்லி தட்டிலே நம்ம வந்து செய்யலாம். நம்ம தாராளமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி பாத்திரத்தை வச்சு வந்து இடியாப்பம் செய்யலாம். கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும். நம்ம ட்ரை பண்ணி நம்ம புழிஞ்சிட்டோம்னா, ஆனால் நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை ஃபுல்லாக நான் வந்து புழிஞ்சி எடுத்துட்டு நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டேன். கொதிக்க வச்சுட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி பிளேட் வச்சு மூடி மூடி க்ளோஸ் பண்ணிவிட்டு பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். சூப்பராக வந்து ரெடி ஆயிரும் இடியாப்பம்.
ஈஸியாக ரொம்ப செஞ்சிடலாங்க. ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் செய்கிறனாலும் தைரியமாக செய்யுங்க. நல்லா சாஃப்டான இடியாப்பம் பதினஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சி. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தேங்காய் பால் இல்லை நாட்டு சக்கரை தேங்காய் சேர்த்தி கூட சாப்பிட்லாம். வந்து கடலைக்கறி என்ன வேணுமோ நம்ம சேர்த்தி சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி வந்து நல்லா கார சட்னி வச்சு தான் நான் சாப்பிட போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இடியாப்பத்து கூட உங்களுக்கு என்ன சாப்பிட பிடிக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.